Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். திரும்பியும் லாங் பேக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு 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 ரெண்டு மூணு நாள் வந்து எடுத்த வீடியோ தான் வந்து உங்களுக்கு வந்து கம்பைன் பண்ணி அப்படியே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இது எப்போ எடுத்த vlog-னா, போன மாதம் தைப்பூசம் வந்து போச்சுல்ல, அப்போ எடுத்த vlog தான் வந்து இது. முன்னாடி நாளே வந்துட்டு நான் கிச்சன் வந்துட்டு கவுண்டர் டாப்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மார்னிங் வந்து எழுந்து கோயிலுக்கும் போகணும், அதுவும் இல்லாமல் தேர்ஸ்டே வேறு வந்துச்சு. ஸோ வீட்லேயும் நான் சாமி கும்பிடணும், அதனால் நிறைய வேலை இருக்குன்றனால முன்னாடி நாளே வந்து இந்த ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சிட்டோன்னா மார்னிங் எழுந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்தடுத்து கரெக்டாக இருக்கும் கோயிலுக்கு போக எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு முன்னாடி நாளே வந்து இந்த ப்ரிப்ரேஷன்லாம் வந்துட்டு பண்ணி வச்சிட்டேன். இது வந்துட்டு ஸ்டீலில் வந்துட்டு வரோங்க அந்த இது இது வந்து ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் நான் வந்து வாங்கினேன். பட் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பர்னர் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் வந்து கருப்பு கருப்பாக இருக்கும் பாருங்கள், அது வந்து க்ளீன் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். அந்த சைடில் அதுலேயே வந்துட்டு ஒரு சின்ன நைஃப் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம அந்த கார்னர்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ண வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க பாருங்கள், நான் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டீலில் வந்துட்டு வரும் அந்த ப்ரஷ்ஷு மாதிரி. ரொம்ப வந்து எனக்கு அதாவது ரொம்ப இதுவாக இருந்தது. பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப்பில் தான் வந்து வாங்கினது. ஸோ ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வந்து வைப்பர் போட்டும் வந்து எடுத்தாச்சு. அந்த கவுண்டர் டாப் மேலே கீழே ஃபுல்லாகவே வந்து கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடும் வந்துட்டு நைட்டே வந்துட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடியே வந்து பெருக்கி தொடச்சிட்டேன். மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து பசங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டாச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு மேலே முடியும். இல்லைன்னா மார்னிங் எழுந்து நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு ஸ்கூலுக்கும் சமையல் கட்டி கொடுத்துட்டு அப்புறம் கோ இந்த வீட்டு வீடு பெருக்கி துடைக்க குளிச்சு அப்புறம் சாமி கும்பிட்டு நம்ம கோயிலுக்கு போகணும்னா கண்டிப்பாக லேட் ஆகும். அதனால நான் வந்துட்டு நைட்டே வந்து இந்த ப்ரிப்ரேஷன்லாம் வந்துட்டு எல்லாமே நான் வந்து பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்றனால நைட்டே வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டு பசங்களாம் வந்து பெட்ரூமில் போய் படுத்துட்டாங்க. படுத்துட்டாங்கன்னு மீன்ஸ் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, தூங்கலை. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்து வீடெல்லாம் பெருக்கி துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரே பெட்ரூமில் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மோஸ்ட்லி ஸ்கூல் கிளம்பிட்டோன்னே தான் இந்த வேலைலாம் செய்வேன். தேர்ஸ்டே டைமில் சாமி சாமி கும்பிடணுன்னா அப்போ ஈஸியாக இருக்கும். நானும் ஹஸ்பண்ட் அப்படின்றனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இப்போ எல்லாருமே இருக்கனால அவங்க எல்லாருமே ரூம் உள்ள போயிட்டதுக்கப்புறமா நான் வந்து வீடு பெருக்கி துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த நான் டிமார்ட் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, அதில் வந்து அந்த நிம்மில்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது காமிச்சிருந்தால ஃப்ளோர் கிளீனரு, செம்ம ஸ்மெல், அது சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து அது ரிவ்யூ கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அதுதான் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நான் நிறைய கூட வந்து ஊற்றலாங்க. அது மூடி வந்து ரொம்ப குட்டியாக, நம்ம இப்போது சிரப்லாம் வரும்ல, காஃப் சிரப்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த மெஷர்மெண்ட் கப்பு, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுவேன் நான். அவ்வளோதான் வந்து ஊற்றுவேன் அரை பக்கெட் தண்ணிக்கே. பட் நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்குது, சூப்பராக வந்து இருக்குது அது. ஸோ இனிமேல் வந்து அதை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து ஃப்ளோர் கிளீனர்னால் நான் ஃப்ளோர் கிளீனரே வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். என்னென்னா ஏதாவது ஒரு நம்ம துணி கசக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வாஷிங் மிஷின் லிக்விட் ஏதாவது. ஸோ அதுலேயே வந்து மோஸ்ட்லி வாஷ் வீடு வந்து தொடச்சி எடுத்துருவேன். பட் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அதை வாங்கியிருக்கோம். எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. ஸோ இனிமேல் வந்து கண்டிப்பாக கம்பல்சரி அதுதான் வாங்கணும் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு பசங்க கிளம்பிட்டாங்க. குளிச்சுட்டு புடவையெல்லாம் வந்து அன்றைக்கி கட்டிட்டு, ஸோ ஒரு தைப்பூசன்றனால கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீலாம் வந்து கட்டிட்டு வீட்லேயே வந்துட்டு பூஜை வந்து முடிச்சாச்சு. ஆக்சுவலாக சாரி, இது வந்து கிருத்திகை, அதுக்கப்புறம் தான் தைப்பூசம் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், கிருத்திகை அன்றைக்கி எடுத்ததுன்னு நினைக்கிறேன் இந்த vlog. Correct correct, Krittika அன்றைக்கி எடுத்தது. ஸோ வீட்லேயும் வந்து கடகடன்னு சாமியை கும்பிட்டுட்டு கடகடன்னு ரெடி ஆகி நம்ம வந்து கோயிலுக்கும் வந்து போயிடலாம். ஸோ கோயிலுக்கு வந்துட்டு நான் போயிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக இது முன்னாடி வந்து வந்துச்சு இந்த இது. பொங்கல் வந்து அன்றைக்கி நான் வந்து கொடுத்துருந்தேன் கோயிலில். அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டு என்னால் முடியவே இல்லை. அப்போல்லாம் வந்துட்டு எனக்கு நல்லா வந்து உடம்பு சரியில்லை. ஆனால் பார்க்கும்போது அப்படி நல்லா தெரிவேன். பட் அப்போல்லாம் வந்துட்டு எனக்கு ஃபுல் த்ரோட் பெயின், பேசவே முடியல. செம்மையாக கையெல்லாம் வந்து அப்படியே ஷிவரிங்காக நடுங்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி இருந்தும் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படின்றனால. இது வந்து அதாவது இது வந்து இதெல்லாம் வந்துட்டு தைப்பூசம் அன்றைக்கி எடுத்தது, கிருத்திகை அன்றைக்கி எடுத்தது கிடையாது. ஸோ வீட்டுக்கு வந்து பாயாசம், அப்புறம் முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் காய் வந்து ஏதோ இல்லை காலிஃப்ளவர் தான்றனால அது வந்து பக்கோடா மாதிரி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை தான் வந்து அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ சிம்பிளான ஒரு லஞ்சு தான். ஏன்னா முடியல, என்னால் உடம்பு சுத்தமாக முடியலன்றனால நான் அப்போல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். அதனால தான் வந்து இது வாய்ஸ் கேளுங்க நீங்கள்.
சூப்பராக இருக்குது. என் வாய்ஸோட நிலைமை இதுதான். அதனால தான் வீடியோ போடலை. காற்று தான் வருது, கேட்குதானே தெரில. Okay, bye.
என் வாய்ஸோட நிலமை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அதுதான் வந்துட்டு பொங்கல் வந்து நான் அன்றைக்கி செஞ்சு கொடுத்துருந்தேன் பெரிய டபராவில் வந்துட்டு. அதனால் பைக்கில் போக முடியாமல் நான் ஆட்டோவில் வந்து நான் போயிருந்தேன். இதுதான் வந்து ஆக்சுவலாக தைப்பூசம் அன்றைக்கி எடுத்த vlog. அது வந்து கிருத்திகை அன்றைக்கி எடுத்த vlog நான் ஃபஸ்ட்டு காமிச்சது. ஸோ இது வந்துட்டு தைப்பூசம் அன்றைக்கி எடுத்த vlog. அன்றைக்கி கிருத்திகை அன்றைக்கி சும்மா ஒரு அது அஞ்சு கி பத்து கிலோன்னு நினைக்கிறேன் பொங்கல் மாதிரி வெளியே தான் ஆர்டர் கொடுத்துருந்தேன். ஸோ செஞ்சுட்டு கொடுத்து இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு பிளாக் ஷர்ட் ஒருத்தர் கிராஸ் ஆவார். அவர் பாஸ் பண்ணிட்டு யாருன்னுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒருத்தர் கிராஸ் பண்ணி போயிருப்பார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதாவது இந்த கோயிலை காமிக்கிற என்னை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கோயில் காமிக்கிற இதுல அங்கே வந்து அன்னதானம்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே சமையல் வந்து உள்ளேவே கோயில் உள்ளே நடந்துட்டு இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இவ்வளோ க்யூ வந்து நின்று சாமி பார்க்குறதே. அவ்வளோ கூட்டம் இருந்தது அன்றைக்கி செம்மையாக. ஸோ நாங்கள் வந்துட்டு நல்லபடியாக சாமியும் பார்த்துட்டு லைனில் நின்று சாமி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு இந்த தெப்பத்தேர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. ஸோ அது வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நான் போகிறேன். அதனால் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ ஈவினிங் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஈவினிங்குமே வந்து கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த குளம் இருக்குன்னு நான் நிறைய வாட்டி vlogல காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த இடத்துல தான் வந்துட்டு முருகர் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து வச்சு வள்ளி தேவனோட அந்த குளம் ஃபுல்லாக ஒரு அஞ்சு ரவுண்டு கிட்டே சுற்றுச்சு அந்த தேர். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. நிறைய பேர் வந்துட்டு கற்பூரம் வந்து ஏற்றி அந்த தண்ணிலேயே வந்து விட்டுட்டு இருந்தாங்க குளத்துலையே. செம்ம க்ரௌடாக இருந்தது. அதாவது ஒரு திருவிழா மாதிரி இருந்தது அந்த தைப்பூசன்றது. நான் ஃபஸ்ட் டைம் இதுதான் வந்து நேரில் பார்க்குறேன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறத. ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப நல்லா இருந்தது அழகாக.
ஸோ அந்த நான் சொன்னல பாஸ் பண்ணிவிட்டு அந்த பாருங்கன்னு சொல்லிட்டு அது யாருன்னு கண்டுபிடிங்கன்னா, அவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்டர் தான். நீங்கள் யாருன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் இல்லை எத்தனை பேர் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இப்படி கிராஸ் ஆகிருப்பார். நான் அந்த டைம் வந்து கரெக்டாக நான் வந்து கோயில் எடுக்கணும்னு இப்படி சுற்றி எடுக்கும் போது அவர் இப்படி கிராஸ் ஆனார். அவர் வந்து ரெகுலராக அந்த வந்து அந்த கோயிலுக்கு வந்து வரவர் தான். நீங்கள் வந்து பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யாருன்னு வந்து நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் பா கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ தேர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அஞ்சு ரவுண்டு வந்து கிட்ட சுற்றி இருக்கோங்க. நல்லா அழகாக அந்த தேரே வந்து சூப்பராக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நான் அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறனால ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இதுவாக இருந்தது. ஸோ கிருத்திகை முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து தைப்பூசம் வந்து அதுக்கும் வந்துட்டு போயிட்டு நல்லபடியாக வந்து அன்றைக்கி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து நான் ஃபுல் தேர் தேரும் வந்து எடுத்தாங்க. தேர் வந்து நான் ஃபுல்லாலாம் வந்து என்னால் பார்க்க முடியல. பசங்க வீட்டில் தனியாக இருக்காங்கன்றனால நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் போயிருந்தோம் அன்றைக்கி. ஸோ அதை வந்து பார்த்துட்டு வந்து வந்துட்டேன். என் வாய்ஸ் ரியல் வாய்ஸ் கேட்டிருப்பீங்க <laughs> எப்படி இருந்தது லைவாக, அப்படி தான் இருந்தது என் வாய்ஸ் அந்த டைமெல்லாம். அந்த தைப்பூசம் அந்த கிருத்திகை டைம்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. அப்போ தான் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்காம இருந்தேன். அந்த வாய்ஸ் வச்சு எப்படி கொடுத்துருப்பேன் யோசிங்க, ரொம்ப மோசமாக இருந்தது வாய்ஸு. பட் இப்போ வந்து ஃபுல்லாக கொஞ்சம் க்யூர் ஆகி நார்மல் நார்மல் இதுக்கு வந்துட்டு வந்துட்டேன். அதாவது லாஸ்ட் வீக்குக்கு முந்தின வீக்கு கூட வந்துட்டு நான் அதான் லாஸ்ட் லாஸ்ட் வீடியோ போடும் போதே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ கூட எனக்கு த்ரோட் பெயின் வந்து அவ்வளோ இருந்தது. சுத்தமாக எதுவுமே சாப்பிட முடியாது, முழுங்க முடியாது, அவ்வளோ வந்து கஷ்டப்பட்டேன். ஃபுல்லாக அந்த அளவுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் தாங்க ஆயிருக்கு. கோல்டெல்லாம் கிடையாது, இன்ஃபெக்ஷன் வந்து ஓவராக ஆகிட்டுருக்கு த்ரோட்டில் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க டாக்டர்ஸ், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ் வந்து நிறைய எடுத்துட்டேன். அதாவது ஒரு ஒன் மந்த்தாகவே ஹாஸ்பிட்டல் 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 அப்படியே வந்து போயிட்டு இருக்கனால தான் வந்து கொஞ்சம் வந்து வீடியோ வந்து பிரேக் விட்டு பிரேக் விட்டு வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. வாய்ஸே சரியில்லைன்னா எப்படி வீடியோ பார்ப்பீங்க சொல்லுங்கள்? ஏற்கனவே நம்ம வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இன்னும் அந்த வாய்ஸ் எல்லாம் போட்டோன்னா நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே எகிரிடுவீங்க. ஸோ அதனால் அதனால தான் வந்து வீடியோ வந்து நான் கொடுக்காம அப்படியே வந்து சிம்பிளாக வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்து செம்மையாக அன்றைக்கி தேர் வந்து சூப்பராக வந்து போச்சு. ஸோ ஒரு மூணு நாள் வீடியோ தான் வந்து கம்பைன் பண்ணி கிருத்திகை அண்ட் தைப்பூசம் அண்டு இன்னொரு நாள் வந்துட்டு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எடுத்த விலாகும் வந்துட்டு உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து வரும். ஸோ அன்றைக்கி நானும் ஹஸ்பண்டும் எங்கே போனோம் அப்படின்றத வந்துட்டு நான் வந்து சொல்கிறேன். பெருசாக ஒன்றும் செலப்ரேஷன் பண்ணலை. அன்றைக்கி பசங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போனது நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் ஆகிடுச்சு. அதனால ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிட்டோம், வீட்டிலேருந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேர் அந்த தெப்ப தேரில் வந்து சாமியை வந்து எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்து தேரில் வந்து வைக்கிறாங்க. உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து வெளியே தேரில் வச்சுட்டு தெரு தெருவாக வந்து போகும். வீதி வீதியில் உலான்னு சொல்லுவாங்களா, அதுதான் வந்து அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நாங்கள் ஃபுல்லாலாம் போகல, அங்கே வரைக்குமே வந்து பார்த்துட்டு தேரில் வந்து வச்சோன்னா அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு ஆர்த்திலாம் காமிச்சாங்க. ஸோ சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கூட்டம் பாருங்கள். இதுதான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி எடுத்த விலாகு. ஸோ ஃப்ரைடே அன்றைக்கின்றனால ஹஸ்பண்ட் வந்து இங்கே எக்மோரில் வந்து ஆல்பர்ட் தேட்டர் வந்து இந்த சர்ச் இருக்குது, இறுதியாண்டவர் சர்ச்னு சொல்லுவாங்க.
அங்கே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெரிய ஆண்டவரோட இதுவும் இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும் அது பிரம்மாண்டமாக. ஸோ ரொம்ப நாள் ஆகுது போகணும் போக போக முடியல அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக சும்மா வாயேன் எங்கன்னா வெளியே போகலாம், நம்ம வேலண்டைன்ஸ் டேக்கு படமும் ஏதோ அந்த அளவுக்கு ஏதோ ரிலீஸ் ஆகல, எங்களுக்கு போகிறதுக்கு மூடு இல்லை. சரி சும்மா வா அப்படி பைக்கில் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் சும்மானா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி வெளியே வந்தது. சரி சர்ச் கூட்டிகிட்டு போனார். அங்கேருந்து அப்படியே வந்து பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோம். நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பொருட்காட்சிலாம் இன்னமும் இருக்குது, உள்ள ராட்டினம்லாம் வந்து இருக்குது. ஸோ இங்கே ஹஸ்பண்ட் கை காமிக்கிறார் பாருங்க, அந்த இடம்லாம் நீ போயிருக்கியான்னு என்னை வந்து கேட்டார். நான் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட அந்த பக்கம் வந்து நான் போனதே கிடையாது. இங்கேருந்து இப்படி பார்த்துருக்கேன் பாருங்க, அதுதான் அதுக்குள்ளலாம் போக முடியுமா அப்படின்ற மாதிரி நான் டவுட்டாக அவர்கிட்ட கேட்டேன். இருக்குது, அங்கே ஒரு இடம் இருக்குது உனக்கு ஸ்பெஷலாக. இங்கே வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் கூட இருக்குங்க அந்த இடத்துல வந்து. அந்த இடமே பாருங்கள் ஒரு மாதிரி காடு மாதிரி தான் இருந்தது ஃபுல்லாகவே சுற்றி. பட் போலீஸோட அந்த இதுவெலாம் இருந்தது. அப்புறம் நம்ம பீச்லலாம் அந்த வண்டி போவாங்க பாருங்கள், ஒரு மாதிரி அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரில, அது இருக்குது. அது ஹஸ்பண்ட் பேர் சொன்னார், நான் மறந்துட்டேன். அந்த இது வந்துட்டு இருக்கும். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் அது பேர் என்னன்னு சொல்லிட்டு. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அது பீச்லலாம் வந்து உக்காந்துட்டு போவாங்க பார்த்தீங்களா, போட் கிடையாது, தோ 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 இந்த வண்டி தான் சொன்னேன். இது என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது பேர் தெரியல எனக்கு. ஸோ நிறைய அப்புறமா போலீஸோட இது வண்டிலாம் வந்து நிறைய இந்த ரெஸ்கியூ பண்ணுவாங்கள்ல அந்த வண்டி அதெல்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த இடமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது, ஒரு மாதிரி காடு மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு இடமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சர்ப்ரைஸாக இருந்தது. ஹஸ்பண்ட் சொன்னார், இது ஆல்ரெடி வந்து எப்பயோ ரெடி பண்ணது தான், நீ இப்போ தான் வர, நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் என்ன இதான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடம் பார்க்கவே. வெளியே இருந்து போகும்போது தான் கொஞ்சம் ஏதோ ஒரு பூத் பங்களாக்குள்ளே போகிற மாதிரி ஃபுல்லாக காடாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல் மண் ரோடு தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் என்ட்ரன்ஸ் அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வரும் இது உங்களுக்கு. மெயின் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்ல Marina beach, அந்த பஸ் ஸ்டாண்டு அந்த ஹார்ச் வந்து தாண்டினோடனே உள்ள லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே வந்து வரும். உள்ளே வந்தீங்கன்னா அதாவது ஆறும் கடலும் ஒன்றா வந்து சேர்கிற இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆறு, ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் பீச்சு கடல். ஸோ அங்கே வந்து அப்படியே போயிட்டு இங்கே வரைக்கும் தான் அந்த மண் ரோடு அதெல்லாம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தது அந்த இடமே. நான் ஃபஸ்ட் டைம் போகிறனால ரொம்பவே வந்து எக்ஸைட் பண்ணுறேன். பரவாயில்லையே இப்படியும் ஒரு இடம் இருக்கா இங்கே அப்படின்னு சொல்லி நானே வந்து ஆச்சரியமாக கேட்டேன் ஹஸ்பண்ட் கிட்ட. இல்லை இது ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லெஃப்ட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே லெஃப்ட்டு திரும்பினீங்கனாலே உள்ளே போனீங்கன்னா வந்துடும் இந்த இடம். ஸோ லெஃப்ட்டு திரும்பினா நீங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து அங்கே இருக்குது. ஸோ அதோட போர்டு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எவ்வளோ அமௌண்ட்டு என்னென்ன ரேட்டு அப்படின்ற மாதிரி ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாரு. நான் இது வரைக்கும் போனதில்லை, பட் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட அப்பப்போ வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் வந்து நிறைய போவாங்க, ஸ்பெண்ட் பண்ணுவாங்க டைம். ஸோ அந்த ஸ்விம்மிங் பூல் அண்ட் பீச் உள்ளேயும் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் தான் சொன்னேன். நல்லா இருக்குல்ல பார்க்கவே. அதாவது ஒரு பாண்டிச்சேரி அந்த மாதிரி போன ஃபீல் வந்து எனக்கு இருந்தது அந்த இடத்த பார்க்கும்போது. கப்பல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ சும்மா அப்படியே வந்துட்டு நாங்கள் போய் சும்மா அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு அதாவது சுற்றி கடல் நடுவில் நம்ம நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்ததுங்க அந்த இடம். சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். பாண்டிச்சேரி அந்த மாதிரி வந்து போன மாதிரி ஒரு இடம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடம் பார்க்குறதுக்கே. சரி போயிட்டு நாங்கள் வக்காரெல்லாம் கூட இல்லை, வெயில் வேறு நல்லா அன்னைக்கு. ஸோ அங்கேயே சும்மா போய் நின்றுட்டு அந்த மாதிரி வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு நானும் ஹஸ்பண்டும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் வெளியே. அழகாக இருந்தது அந்த இடம், ரொம்ப அழகாக இருந்தது. இதோ இந்த ஸ்விம்மிங் பூல் தான் சொன்னேன், அண்ணா நீச்சல் குளம்னு சொல்லிட்டு. இங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பாஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு படிச்சுக்கோங்க என்னென்ன ரேட்டு என்னென்ன டைமிங் இருக்குது அப்படின்றத வந்துட்டு நல்லாயிருக்கும் உள்ளே அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ போகிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அப்படியே வெளியே வந்துட்டோன்னா அண்ணா சமாதி வரும், கலைஞர் சமாதி அண்ட் ஜெயலலிதா அம்மா சமாதிலாம் வந்துட்டு அப்படியே லைனாக வந்து வரும். ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு சரி பீச் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக சும்மா அப்படியே போகலாம் அப்படின்னு உள்ளே போனோம். ஸோ அதுக்காக தான் வந்து இப்படி வந்தது. இதுக்கு முன்னாடியே தான் வந்து லெஃப்ட்டில் தாங்க அந்த இடம் வரும், நான் சொன்ன இப்போ காமிச்ச இடம். ஸோ இது வந்து ஜெயலலிதா அம்மா சமாதி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஆப்வியஸ்லி. நாங்கள் ஆல்ரெடி போயிருக்கோம். அண்ணா சமாதிக்கு தான் இன்னும் நாங்கள் போனது கிடையாது. அது போனோன்னா நான் இன்னொரு வாட்டி வந்து உங்களுக்காக வந்து போயிட்டு நான் வீடியோ வந்து போடுறேன். ஸோ பீச் சைடும் வந்து அப்படியே வரலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நல்ல வெயில் தான் அன்றைக்கி. அதாவது பிப்ரவரி ஃபோர்டீன்த்தே வந்துட்டு வெயில் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் பயங்கரமாக வெயில் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்பவே அனல் அடிக்குது. அதாவது ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக்லாமே வந்துட்டு நல்ல வெயில். நான் அக்கா கடை தான் வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த அக்கா கடை சுந்தரி அக்கா கடையா அது சொல்லுவாங்கள்ல, அந்த இடம் தான். இதுதான் வந்துட்டு இன்னொரு ஸ்விம்மிங் பூல் நான் சொன்னது. நம்ம பீச் பீச்சில் அந்த இடத்துல உள்ளே இருக்கோம் பாருங்கள், அதுதான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இங்கே வந்து அந்த கியூஆர் கோடு வந்து போட்டிருக்காங்க. அது வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு ஆன்லைனில் அதில் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்காக வந்து சும்மா அதை பாருங்கள் போட்டிருக்கு, டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்காக வீடியோ எடுத்தேன் நான், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே திரும்பியும் வந்துட்டு இப்போ வந்து புதுசாக பீச்சில் வந்து உள்ளே வந்துட்டு பெஞ்ச் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இப்போ தான் அது புதுசாக செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், அதுதான் நிறைய இடம் இப்போ தான் செட் பண்ணிட்டு வராங்க, நிறைய இடம் செட் பண்ணியிருக்காங்க. அதாவது மிடில் பீச்சுக்கும் நம்ம ரோடுக்கும் சென்டரெல்லாம் அந்த மண்ணில் மண் ரோட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி அதை நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். லைன்னாக வந்து பெஞ்ச் மாதிரி சேர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க உட்காரத்துக்கு. இந்த மரம் வந்து எங்களுக்கு வந்து எங்களோட ஃபேவரட் மரம்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் லவ் மேரேஜ் தான். ஸோ நாங்கள் வந்து லவ் பண்ணும்போது டெய்லி ஈவினிங்கில் போயிட்டு இந்த மரத்தாண்டை போய் உக்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம். அது இன்னமும் அந்த மரம் அங்கே இருக்குது. ஏன்னா அந்த செவுரு இருக்காது, இந்த மதில் செவுருலாம் இருக்காது. இப்போ வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. நான் என் பசங்க கூட போகும்போது தான் வந்து காமிச்சிட்டு இருப்பேன். என் பசங்க கிட்ட இங்கே தான் நாங்கள் உட்காருவோம், இங்கே தான் உட்காருவோம். ரெகுலராக வந்து உட்கார்ற இடம் அதுதான். நாங்கள் வந்துட்டு அந்த மரம் மட்டும் இன்னமும் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து பார்த்துட்டு அந்த புறாலாம் வந்து அங்கே நிறைய வந்து இருந்தது. ஸோ அதுவும் வந்துட்டு போய் பார்த்துட்டு அது அது ஒரு நாள் நான் உங்களுக்கு போய் நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. அந்த வீடியோ சும்மா ஸ்லோ மோஷனில் எடுத்தாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடம் பார்க்கவே. எனக்கு வந்துட்டு சூப்பராக இருந்தது. அங்கேயே வந்துட்டு அந்த பீச்சோட அந்த அலைகள் அது ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் அதான் சொன்ன மாதிரி நாங்கள் உக்காந்து ஸ்பெண்ட் பண்ணல, நிறைய பேர் இருந்தாங்க அங்கே. நாங்கள் ரொம்ப நேரம்லாம் இல்லை, அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டோம். சும்மா அப்படியே வந்து பீச் சைடு வந்து அப்போ பார்த்தா நிறைய புறாங்க வந்து அங்கே இருந்தது. அங்கே வந்து ஃபுட்டு மார்னிங்கில் போடுவாங்க, நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானும் ஒரு நாள் போகிறேன் போகணும்னு நினச்சிட்ருக்கேன். அந்த மார்னிங் வந்து செவன் ஓ கிளாக் போடுவாங்க அப்படின்னு சொல்லி அங்கே போர்டில் வந்து போட்டிருந்தது. நாங்கள் படிச்சுட்டு தான் வந்தோம். சரி ஒன் ஒரு நாள் போகலாம், அதாவது சிக்ஸ் டு செவன் அந்த மாதிரி டைம் போட்டிருந்தது. ஸோ ஒரு நாள் போகலான்னு. பட் அந்த அவங்க போட்ட ஃபுட்டு வந்து மதியானம் வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது மதியானம் ரொம்ப நேரம் ஆகலை, அன்றைக்கி ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அப்போது போகிறப்ப. சரி போய் என்ன என்னதான் பண்ணுதுங்கன்னு பார்க்கலாம், சும்மா ஒரு வீடியோ மாதிரி எடுக்கலாம், கிளிப்பிங்ஸ் எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து போனேன். பட் பாவம் அவங்கள வந்து துரத்தி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டாங்க அவங்க திரும்பவும். நம்ம அங்கேருந்து நவுந்தோன்னா அவங்க இடத்துக்கே அவங்க வந்து திரும்ப வந்துடுறாங்க. ஸோ அங்கே என்ன தான் வந்து ஃபுட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு புறாக்கு வந்து அந்த கேழ்வரகு அதெல்லாம் தான் போடுவாங்க. பட்டு அவங்க வந்து தனியாக வந்து போட்டிருந்தாங்க. நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் கூட நம்பவே இல்லை, தனியாலாம் போட மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். பட் நான் பார்த்தேன் அங்கே வந்து தனியாக வந்து குட்டி குட்டி குட்டியாக இருந்தது கீழே. ஸோ அதை தான் வந்து அவங்க நான் கிட்ட கிட்ட போய் பார்த்துட்டு இருந்தேன் அவங்க என்ன தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வந்து சாப்பிட்டுருக்காங்க. பாவம் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத நீங்கள் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறேன்ட்டு என்னை கமெண்ட்டில் கேட்காதீங்க, நான் வீடியோக்காக தான் போனேன். வந்துட்டேன். ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாருமே வந்து திரும்பவும் அதே ஸ்பேஸில் வந்து உட்காந்துட்டாங்க. இது ஒரு ரேண்டமான vlog தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.